ஹாய் ஹலோ வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அப்புறம் இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தாங்க. காலையிலே தம்பி எழுந்து குளிச்சிட்டான். ஸ்கூலுக்கு போயிட்டு கொடியெல்லாம் ஏற்றி சாக்லேட்லாம் வாங்கி மிட்டாய் கொடுப்பாங்க அந்த காலத்தில். அப்போது நம்ம படித்த காலத்திலலாம் இப்போ சாக்லேட்லாம் கொடுக்குறாங்க. எல்லாம் ஆர்வமாக குளிச்சுட்டு கிளம்பிட்டான் பாருங்கள். ஒரு பக்கம் எழுந்து என் பொண்ணு சாமிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி சாமி கும்பிடலான்னு ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கா. சேனலுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் வரவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம லைக் போட்ட உடனே ஹைப்புன்னு காட்டும், அதுக்கு பாயிண்ட்டு கொடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போய் யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி எல்லார் இடத்துட்டையும் கொண்டு போய் சேர்க்கும். ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. இந்த நாள் நல்லதாகவே அமையறதுக்கு கடவுளை நம்ம வேண்டிக்கலாம். அஞ்சாவது வெள்ளிங்க, ஆடி மாதம் முடிய போகுது. என்ன தான் நம்ம சுதந்திர தின விழாவுக்கு வருஷம் வருஷம் கொடியேற்றி சல்யூட் பண்ணி கும்பிட்டாலும் நாட்டில் நடக்கிறது நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது. எந்த மாற்றமும் கிடையாது. அங்கங்கே நிறைய நியூஸ் பார்க்குறோம். இதுக்கெல்லாம் வந்து உண்மையாகவே நமக்கு வந்து இந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்தங்க தலைவர்லாம் இப்போ இல்லை. இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்பட்டு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துட்டு இன்றைக்கி சுதந்திரமாக இருக்கிறதால தானே இவ்வளோ தப்பையும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நாட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒவ்வொரு வருஷம் ஒரு மாதம் முடியறதுக்குள்ளே அடுத்த நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்று கூட இந்த கள்ளக்குறிச்சி நியூஸ்லாம் பார்த்து ரொம்ப வருத்தமாக இருந்தது. இந்த சத்துணவு இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. பசங்க மத்தியான உணவுக்கு சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி குழந்தைங்களாம் நியூஸ் பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குங்க. இது என்ன நடக்குதுன்னே தெரியல. நியூஸ் பார்த்தாலே பா நியூஸ் பக்கம் போகவே பயமாக இருக்குது. அப்புறம் காலையிலே வந்து சேமியா உப்புமா தான் பண்ணேன். காலையில் குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. பசங்க இந்த வருஷம் நீங்கள் வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதால சரி இந்த வருஷம் போயிட்டு வந்துடலாம். பசங்க ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்றாங்க. வருஷம் வருஷம் எங்கள் வீட்டில் தான் போவார். இந்த வருஷம் நான் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்து நானும் குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்க அந்த பிள்ளையார் கோயிலை போய் கும்பிட்டாச்சு. இந்த வருஷம் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருந்தபடியே சாமியை கும்பிட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போய் கிளம்பி போயிட்டே இருக்கோம். கிளம்பி போயிட்டே இருக்கோம். ரொம்பவே எனக்கு எப்படி சொல்கிறது, இந்த வருஷம் நம்ம நான் படிக்கும்போது ஹாஸ்டலில் தாங்க படித்தேன். அஞ்சாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் எங்கள் அப்பா அம்மா கூட தான் படித்தேன். ஓகேங்களா? போனோடனே ஸ்கூலில் நல்லா வந்து welcome பண்ணாங்க. ரோஸு, இந்த சந்தனம். இது வந்து ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா கிறிஸ்டின் ஸ்கூல். எல்லோரும் எல்லா நாளும் அப்படி இல்லாமல் இந்த நாள் கொஞ்சம் மாறுதலாக வச்சுருந்தாங்க. பூ, சந்தனம், அந்த கொடி எல்லாருக்கும் இன்வைட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க. பசங்களுக்கு நல்லாவே கோச்சிங் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே ரொம்ப பாராட்டணும்.
பெற்ற கவர்னர் விருது பெற்ற சாரண சாரணியர்கள் J R C, R R C, N G C school and four house அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு
ரொம்ப பார்க்கும்போது எனக்கு ஸ்கூலுடைய அந்த பழைய ஞாபகம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போல்லாம் வந்து எனக்கு கால் நடக்க முடியாது இல்லைங்களா? எந்த ஸ்போர்ட்ஸ்லேயும் என்னால் சேர்க்க முடியாது, சேர முடியாது. ஈவன் அந்த மார்ச் பாஸ்ட்டு கூட என்னால் நடக்க முடியாது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே எனக்கு எப்படி சொல்கிறது, ஆசையாக இருக்கும். அப்போல்லாம் நான் என்னையும் சேர்த்துக்க மாட்டாங்களா, நானும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருந்தது. இன்றைக்கி என் பிள்ளைங்களுக்கு நான் ஸ்கூலில் போய் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பாரம் குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சது எனக்கு. பிள்ளைங்களுக்கு நல்லாவே கோச்சிங் கொடுத்துருந்தாங்கங்க.
முதலாவதாக அணிவகுத்து வருகின்றவர்கள் எம் பள்ளியின் மூத்த மாணவர்கள்.
இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மனசு எனக்கு.
எம் பள்ளியின் சிறப்பு அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொள்ள சான்றோர்களை மேடைக்கு முன் அழைக்கின்றோம். அவர்களோடு எம் பள்ளியின் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் உடன் இருப்பார்கள். முதலாவதாக அணிவகுத்து வருகின்ற போர் கேப்டன்ஸ் மாநில விருதுகளை பெற்று தொடர்ந்து தேசிய விருதுக்காக தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாணவர்கள் சாரண சாரண இயக்கத்துடைய மாநில விருது பெற்று மீண்டும் நாங்கள் தேசிய விருதை பெறுவோம் என்ற முனைப்போடு செயல்படுகின்றவர்கள். அவர்களை தொடர்ந்து எம் பள்ளியின் லீடர்ஸ் குரூப் அனைத்து வகை மாணவ தலைவர்கள் அணிவகுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பள்ளியின் சாரண சாரண மாணவர் செல்வம் பசுமை படையை தொடர்ந்து எம் பள்ளியின் எல்லோ ஹவுஸ் எல்லோ ஹவுஸை தொடர்ந்து எம் பள்ளியின் ரெட் ஹவுஸ் மாணவர்கள் உண்மையிலே இன்றைய விழா எங்களுக்கு மிக திருப்திகரமாக இருக்கின்றது. எங்கள் மத்தியிலே உதவி ஆய்வாளர்கள், காவல்துறை நண்பர்கள் என்று சான்றோர்களாக வந்து அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டிருப்பதை நாங்கள் மிகுந்த பெருமையாக கருதுகின்றோம். பள்ளி நிர்வாகம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றது. அவர்களை தொடர்ந்து எம் பள்ளியின் கிரீன் ஹவுஸ் ஸ்டூடெண்ட்ஸ். Parade! Halt!
எல்லா இதுவும் முடிஞ்சிட்டு கடைசியாக அந்த பரதநாட்டியம் வச்சாங்க. அந்த சாமி இது வந்து சினிமா பாட்டுங்கிறதால அந்த காப்பிரைட் வந்துடும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா சைலண்ட்டில் போட்டுட்டேன். மியூட்டில் போட்டுட்டு தான் உங்களுக்கு வாய்ஸ் கொடுக்குறேன். ரொம்பவே அதிகம் எப்படி சொல்கிறது, அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நல்ல கோச்சிங் கொடுத்துருந்தாங்க. பசங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒத்துழைப்பை கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய அந்த பாட்டெல்லாம் கொடுத்தாங்க. இருந்தாலும் நான் வந்து அதெல்லாம் கவர் பண்ணலை, ஏன்னா காப்பிரைட் வந்துடும் இல்லைங்களா. அதனால் அதெல்லாம் நான் வந்து கவர் பண்ணலை. சேனல் ஃபஸ்ட் டைமுக்குள்ளே வரவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விசிட் பண்ணுங்கள். லைக் போட்ட உடனே ஹைப்புன்னு ஒரு க பாயிண்ட்டு ஹைப்புன்னு வரும், அதில் பாயிண்ட்டு கொடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோ வந்து முன்னாடி கொண்டு போகும், யூடியூப்பு ரெக்கமெண்டில் போகும். கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ரொம்ப அழகான பாட்டு, ஆனால் வந்து வைக்கலையேன்னு வருத்தமாக இருக்குது. இருந்தாலுமே காப்பிரைட் வந்துடும் இல்லைங்களா, கஷ்டப்பட்டு எடுத்ததெல்லாம் வீணாக போயிடும். நீங்கள்லாம் இந்த மாதிரி இந்த சுதந்திர தின விழாவுக்கு போயிட்டு கலந்துக்கிட்டீங்களா? இந்த நாள் எப்படி போச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருந்தது தெரியுமா? அந்த கோச்சிங் நல்லா பண்ணாங்க. எவ்வளோ எப்படி சொல்கிறது, நல்லா இது பண்ணாங்க. இந்த இதில் தான் என்னுடைய பொண்ணு கலந்துருந்தா. இந்த இதில் தான். இதில் பார்த்திங்கன்னா கொடிகாத்த குமரன் கதையை வந்து ஃபைனலாக எண்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நம்ம தலைவர்கள்லாம் நமக்கு எப்படி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்கன்றதை அழகாக இதில் சொல்லி ஒரு கதையாக முடிச்சிட்டாங்க. இதுவுமே வந்து பாடல் அந்த சினிமாங்கிறதால ஸ்கிப் பண்ணிட்டேன் நான். வாய்ஸ் தான் கொடுக்குறவங்களுக்கு.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஃபைனலாக அதை முடிச்சிட்டாங்க. ஒரு பாட்டு வரும், ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த்னு ஒரு பாட்டு வரும் இல்லைங்களா, அதில் காப்பிரைட் வந்துடும் சொல்கிறதால மியூட்டில் போட்டுட்டேன்.
வாழ்க வளமுடன். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.